வாழ்த்துரை வழங்குவதற்கு முதலில் வலம் வருபவர் நம்முடைய பணிபுரிந்து கொண்டிருக்கும் நிறைய கவிதைகளை படைத்துக் கொண்டிருப்பவர் திருமதி உமாமகேஸ்வரி அவர்களை அன்போடு அழைக்கிறேன். உங்களுடைய கவிதையை தாருங்கள்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். ஒரு கவிதையை படித்த பிறகு ஒரு சிலர் சொல்கிறாங்க, நீங்கள் ரொம்ப டூ மச்சாக எழுதுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. சட்டியில் இருந்தால் தானே அகப்பையில் வரும் இல்லையா? இருக்கிறது தான் நம்ம சொல்ல முடியும். கவிதைக்கு கண்ணுக்கு மையழகு, கவிதைக்கு பொய் அழகுன்னுவாங்க. ஆனால் நான் பொய் எழுதலை, உயர்வு நவிர்ச்சியோடு எழுதியிருப்பேன், அவ்வளோதான். உதயகுமார் சார் கூட நான் ஒர்க் பண்ணதில்லை, இருந்தாலும் மற்றவங்க சொன்னதை கேட்டு நான் ஒரு லைன்ஸ் வழி எழுதியிருக்கேன், அதை நான் படிக்கிறேன். பளிங்கு நிறமுடனே பால்வண்ண சிரிப்புடனே வலம் வரும் நண்பர், அவருக்கு நடிப்பதோ உபதொழில், பாடுவதோ இயல்பு, பார்வையிலோ சாமானியன், பணியிலோ சமர்த்தர், இம்மி பிசகா இட்ட கட்டளை நிறைவேற்றும் பணியாளர், உதவுவதில் உள்ளம் குளிர்வார், ஓப்புடனே பணி செய்வார். சிலர் ஓடி ஓடி உழைப்பார், சிலர் இருந்த இடத்தில் இயக்குவார். நல்ல மிரட்டி மிரட்டி வேலை வாங்கியிருப்பார். போட்டியில் இருக்க பசங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும், சாப்ல எல்லாம் வேலை செய்யறது. சிலர் இருந்த இடத்தில் இயக்குவார். இவர் இரண்டாவது ரகம். நல்லதொரு குடும்பத் தலைவர், உறவுகளுக்கு முதலிடம் தந்தே முந்தி சென்று உதவுபவர். இவர் வந்து எப்பவுமே வந்து குடும்பத்தோடு நிறைய ஃபங்க்ஷன்ஸ் நிறைய பண்ணுவாராம். அவங்களுக்கெல்லாம் நிறைய ஆக்டிவிட்டிஸ் அவங்க கூட நிறைய செய்வாராம். அது சொன்னாங்க. நல்லதொரு குடும்பத் தலைவர், உறவுகளுக்கு முதலிடம் தந்தே முந்தி சென்று உதவுபவர், குடும்பம் எனும் கோபுரத்தில் உயர்ந்து விளங்கும் விளக்கு, உறவுகளை விட்டகலா விட்டுக்கொடா உயர் உள்ளம், இவரது புன்னகை என்றுமே பூக்கட்டும், புவியில் இவர் நலமுடனே வாழட்டும். வாழ்க வளமுடன். நன்றி.
நன்றி உமாமகேஸ்வரி அவர்களே.